மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மத்திய சிறையில் சட்ட தன்னார்வலர்களுக்கு பயிற்சி வகுப்பு துவக்க விழா. தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு மூலமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மத்திய சிறைகளிலும் உள்ள 35 சிறைவாசிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு 2 வார கால சட்ட தன்னார்வலர் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. அதன் துவக்க விழா மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதியரசர் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் தலைமையில் மதுரை மத்திய சிறையில் சிறப்பாக நடைபெற்றது. இப்பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்ற சிறைவாசிகள் மற்ற சிறைவாசிகளுக்கு தேவையான இலவச சட்ட ஆலோசனைகள் மற்றும் அவற்றை பெறுவதற்கான வழிவகைகள் மற்றும் தேவையான சட்ட உதவிகள் பெற்றுத் தருவது முதலிய பணிகளையும் மாவட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழு உடன் இணைந்து மேற்கொள்வார்கள். இந்நிகழ்ச்சியில் தேசிய சட்ட பணிகள் ஆணைய செயற்குழு தலைவர் மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இவ்விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் மாண்புமிகு சஞ்சய் விஜயகுமார் கங்கபுருவாலா அவர்கள், தமிழ்நாடு சட்டப் பணிகள் ஆணைய செயற்குழு தலைவர் நீதியரசர் மகாதேவன் அவர்கள் மற்றும் சிறைகள் மற்றும் சீர்திருத்தப் பணிகள் துறை தலைமை இயக்குநர் மகேஸ்வர் தயாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகள் தங்கள் வழக்கு விவரங்களை தொடுதிரை மூலம் அறிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள கியாஸ்க் அமைப்பினை சிறைவாசிகள் பயன்படுத்துவதை நீதியரசர்கள் பார்வையிட்டு இவ்வமைப்பினை ஏற்படுத்தியமைக்காக பாராட்டினர். இவ்விழாவிற்கான விரிவான ஏற்பாடுகளை மதுரை சரக சிறைகள் மற்றும் சீர்திருத்தப் பணிகள் துறை துணைத் தலைவர் பழனி அவர்கள் மற்றும் மதுரை மத்திய சிறை கண்காணிப்பாளர் சதீஷ்குமார் ஆகியோர் மேற்கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.